பொன்மாணிக்கவேல் தமது பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். முழு விவரங்கள்.
சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் டிஜிபி பொன்மாணிக்கவேல் மீது சிபிஐ வழக்கு தொடர்ந்து தொடர்ச்சியாக விசாரித்து வருகிறது. அவருக்கு வழங்கப்பட்டிருக்கூடிய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்பது தொடர்பான வழக்கானது இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது சிலை கடத்தல் தொடர்பாக தொடர்ச்சியாக பொன்மாணிக்கவேல் சிபிஐனுடைய விசாரணையை திசை திருப்பும் முயற்சியாக பல பேட்டிகளை அளித்து வருகிறார். அத்தகைய பேட்டிகளை அவர் அளிக்கக்கூடாது என்று சிபிஐ தரப்பிலிருந்து வாதம் வைக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக எந்த விதமான பேட்டிகளையும் பொன்மாணிக்கவேல் அளிக்கக்கூடாது என்று ஒரு மிக முக்கியமான தடை உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்காங்க. அதே போல அவருடைய பாஸ்போர்ட்டை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு மிக முக்கியமான உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்காங்க. இது தொடர்பாக பொன்மாணிக்கவேல் 4 வாரங்களுக்குள்ளாக பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு மிக முக்கியமான உத்தரவை தற்போது உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.